கர்நாடகா ஃபேமஸ் சிமோகா இட்லி. இந்த idli சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே வாயில் போட்டதுமே கரைஞ்சி தாங்க போகும். எவ்வளோ பஞ்சு போல் சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அரிசி உளுந்து அரைக்கும் போது நான் சொல்கிற இந்த மூன்று பொருளையும் சேர்த்து நீங்கள் இந்த மாவை ரெடி பண்ணி idli செஞ்சீங்கன்னா நீங்களும் இது போல் சிமோகா idli நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக மல்லிப்பூ idli செய்யலாம். இப்போ இந்த idli மாவு ரெடி பண்ணுறதுக்கு நான் கடையில் விற்கிற idli அரிசி தாங்க சேர்த்துக்கிறேன். குண்டு அரிசி, புழுங்கல் அரிசி. நீங்கள் ரேஷன் அரிசி கூட சேர்த்துக்கலாம். ரேஷன் அரிசி சேர்க்கும்போது புழுங்கல் அரிசி, ரேஷன் அரிசி மூணு டம்ளர், ஒரு டம்ளர் அளவு அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. கடை அரிசி சேர்த்துனீங்கன்னா நீங்கள் பச்சரிசி சேர்த்த தேவையில்லை. நான் எதில் idli அரிசி எடுத்தனோ நாலு டம்ளர், அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு இது ரெண்டு மூணு தடவை அலசி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நான் ஒரு மூணு தடவை அலசிட்டு நல்ல தண்ணியை விட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ மூடி போட்டு இந்த அரிசி உளுந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. நம்ம ஃபேஸ்புக் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ அரிசி உளுந்து ஊற வச்சு நாலு மணி நேரம் ஆயிருக்குதுங்க. நல்லாவே ஊறி வந்திருக்குது. இந்த டைமில் நீங்கள் இதில் நம்ம எதில் அரிசி உளுந்து எடுத்தோமோ அதே டம்ளரில் அரை டம்ளர் மாவு ஜவ்வரிசி, அரை டம்ளர் அவலு சேர்த்துட்டு லைட்டாக அலசிட்டு இது ஒரு மணி நேரம் ஊற வைக்கணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முக்கியமான ஒரு பொருள் பார்த்திங்கன்னா மாவு புளிக்க வச்சு மிக்ஸ் பண்ணி idli சுடும்போது நம்ம ஒரு பொருள் சேர்ப்போம். அதனால தான் இந்த கர்நாடகா ஃபேமஸ் idli நல்ல பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கிறது. இப்போ லைட்டாக அலசிட்டு நல்ல தண்ணி விட்டு இது ஒரு மணி நேரம் ஊறட்டும். இப்போ அரிசி உளுந்து நல்லா ஊறி இருக்கும், அவ்வளோ நல்லா ஊறி இருக்கும். இப்போ கிரைண்டரில் நான் அரைக்க போகிறேன். நீங்கள் மிக்சியில் அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம், இல்லை கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம். தண்ணி நல்லா வடிய விட்டுட்டு அரிசி உளுந்தை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஊற வச்ச அவல் ஜவ்வரிசி அது ரெண்டுமே நல்லா ஊறி வந்திருக்குங்க. இப்போ அதையும் ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு ஒன்றாவே சேர்த்து அரைச்சிருங்க. இந்த ஊற வச்ச அவளையும் சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷம் வரையும் நம்ம மாவு அரைக்கணுங்க. எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து தான் நான் அரைக்கிறேன், தனித்தனியாக அரைக்க தேவையில்லை. ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துக்கிறேன். அந்த தண்ணியோடு சேர்த்துக்கிறேன் அவல் ஜவ்வரிசியை. இப்போ மூடி போட்டு கரெக்டாக ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் அல்லது முப்பது நிமிஷம் அரைச்சிக்கோங்க. இருபத்தஞ்சி நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா அரைப்பட்டுருச்சுன்னா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டினா எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், முப்பது நிமிஷம் ஆயிருக்குது. நல்லாவே எனக்கு நைஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் மாவை ஃபுல்லாக முழுவதும் ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிறேன். நான் சொன்ன பொருள் பார்த்திங்கன்னா மாவை புளிக்க வச்சுட்டு தான் சேர்க்கணும் idli சுட போகும்போது. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது போல் கையில் மிக்ஸ் பண்ணி வைங்க, அப்போ தான் மாவு புளிச்சு வரும்.
நைட்டு அரைச்சி வச்சிங்கன்னா காலையில் idli சுடுறதுக்கு சரியாக இருக்கும். நைட்டு தான் நான் அரைச்சிருக்கேன், காலையில் பார்க்கலாம். மாவு ரொம்ப சூப்பராகவே கொஞ்சம் லைட்டாக பொங்கி வந்திருக்குது. இப்போ நம்ம idli ஊற்றுறதுக்கு சரியாக இருக்கும். குறைஞ்சது ஒரு ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் மாவை புளிக்க வச்சுக்கோங்க. இப்போ லைட்டாக மாவு எடுத்து பார்க்குறேன். ரொம்ப சூப்பராக லைட்டாக பொங்கி வந்திருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ நான் சொன்ன பொருள் பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய் தாங்க. விளக்கெண்ணெய் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட ஆமணக்கு விதை இருந்தால் நீங்கள் அரைக்க போகும்போது அரிசி உளுந்து கூட ஊற வச்சு கூட நீங்கள் அரைச்சிக்கலாங்க. ஆமணக்கு விதை ஒரு மூணு விதை மூணு அல்லது நாலு சேர்த்து கூட அரைச்சி இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். என்கிட்ட ஆமணக்கு விதை இல்லை. இப்போ இந்த விளக்கெண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் மட்டும் தான் விட்டுருக்கேன். ரொம்ப விட்டுற தேவையில்லை. ஒரு அரை ஸ்பூன் விட்டிங்கன்னா நல்லா குஷ்பு idli மாதிரி நல்லா ஸ்பஞ்சு போல் சாஃப்டாக கர்நாடகா idli நீங்கள் செய்யலாம். லைட்டாக இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டை எடுத்துக்கிறேன். இதில் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம இட்லியை ஊற்றி வேக வைக்கலாங்க. ஆமணக்கு விதைக்கு இன்னொரு பேர் கூட இருக்குது, கொட்டமுத்துன்னு சொல்லுவாங்க. அது வந்து எல்லா கடைகள்லையும் கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் idli செய்யும்போது குஷ்பு இட்லிக்கெல்லாம் அதை கண்டிப்பாக சேர்த்து செய்வாங்க. அதனால தான் அவ்வளோ பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கிறது. இப்போ idli பாத்திரம் நல்லா தண்ணி கொதிக்குது. தண்ணி நல்லா கொதிச்ச உடனே அடித்தட்டு மேத்தட்டு எடுத்து வச்சுட்டு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பரான பஞ்சு போல் சாஃப்டான கர்நாடகா ஃபேமஸ் idli ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் பத்து நிமிஷம் கழித்து பார்த்தா ரொம்ப சூப்பராக idli வந்து நல்லா பஃபியாக எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம இதில் சேர்த்துருக்க ஒவ்வொரு பொருளுமே ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்களும் இதே போல் idli செய்யணும்னா நான் சொன்ன இந்த அளவுகளோட idli செய்து பாருங்கள். ரொம்பவே சூப்பரான பஞ்சு போல் சாஃப்டான idli நீங்கள் செய்யலாம். வீட்டில் ஏதாவது விசேஷம்னா இது போல் idli செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பாராட்டு நிச்சயம். அப்படியே காற்று போல் இருக்கும். கையில் எனக்கே எடுக்கும்போது நல்லா உணர முடியுதுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் விசேஷம்னா கண்டிப்பாக செய்து கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்தவங்கெல்லாம் கேட்பாங்க எப்படி இந்த idli மாவு ரெடி பண்ணீங்கன்னு. செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுக்கு நல்லா சூப்பரான மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, அடுத்தது சாம்பார், சட்னி எதுவாக இருந்தாலும் சும்மா அட்டகாசமாக இருக்கும். நான் இதுக்கு ரொம்ப சூப்பரான கும்பகோணம் கடப்பா தான் செஞ்சுருந்தேன். இந்த idli எடுத்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள். இவ்வளவு பஞ்சு போல் சாஃப்டான idli நீங்கள் இது வரைக்கும் செய்து சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. செய்யாதவங்க கண்டிப்பாக செய்து பாருங்கள். கர்நாடகாவில் ரொம்ப ஃபேமஸ் இந்த சிமோகா இட்லிங்க. எல்லா ஊர்லேயுமே ஃபேமஸ் தான். இதை வந்து குஸ்பு இட்லின்னு கூட நம்ம ஊரில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க. இதுக்கு சூப்பரான கடப்பா ஊற்றி சாப்பிட்டா சும்மா டேஸ்ட்டு அள்ளுதுங்க. செய்து பாருங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.